நேர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது பணம் நகை வைக்கும் இடம் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது பணம் நகை வைக்கும் பீரோவை வீட்டின் சரியான இடத்தில் அமைத்துக் கொள்வதன் மூலம் பெரும் அளவிலான பணம் நகைகள் வீடு தேடி வரும் வாய்ப்பு உருவாகும். இதற்கு வீட்டின் தென்மேற்கு மூலையில் பண பீரோ அமைத்து வடக்கு திசை பார்த்தவாறு அமைத்தால் செல்வம் பெருகும். வீட்டின் உற்பத்தி இடமாக தென்மேற்கு மூலை, அதாவது கன்னி மூலை கருதப்படுகின்றது. ஏனெனில் வீட்டின் வடகிழக்கு மூலை ஈசானியம் வழியாக தெய்வ சக்திகள் வீட்டிற்குள் வந்து கன்னி மூலையில் தென்மேற்கு மூலையில் தங்குவதாக ஐதீகம். எனவே தென்மேற்கு மூலையில் கன்னி மூலை பீரோ, பணப்பெட்டகம் போன்றவற்றை வைப்பது உத்தமம். பீரோவின் பின்புறம் கபோர்ட், கதவு, ஜன்னல்கள் இல்லாதவாறு பார்த்து கொள்வது நல்லதாகும். பீரோவை எக்காரணம் கொண்டும் வடகிழக்கு மூலையில் ஈசானியம் வைத்து தெற்கு பார்த்து மேற்கு பார்த்து அமைக்கக்கூடாது. தென்மேற்கு மூலையில் கன்னி மூலை மேற்கு பார்த்து அமைக்கக்கூடாது. அதேபோல் தென்கிழக்கு மூலையில், அதாவது அக்னி மேற்கு திசை நோக்கியவாறும் அமைக்கக்கூடாது. பீரோ பொதுவாக மரத்தினால் ஆன பீரோவை சால சிறந்தது என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு தலைப்பில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.